தமிழ் மொழியின் சிறப்பினை பாரடி கண்ணே, தரணியில் பிற மொழிகள் எல்லாம் இதன் பின்னே. குமரி கண்டத்தில் குதித்து வந்த தமிழ், தொல்காப்பியரும் நன்னூலாரும் சீராட்டிய தமிழ், எட்டு தொகை பத்து பாட்டினை ஈந்திட்ட தமிழ், ஏற்றம் பிற நமக்கெல்லாம் வாய்த்திட்ட நற்றமிழ், புதினங்கள் பல தந்த புல்லாங்குழல் இசைத்த தமிழ், நாட்டுப்புற கலைகளிலே நர்த்தனமாடும் தமிழ், சிறு கதைகளால் நம்மை சிலிர்க்க வைத்த தமிழ், கணினியிலே நுழைந்து மென்பொருளான கணினி தமிழ், கருத்துக்களை எத்திசைக்கும் அனுப்பும் இணைய தமிழ். நாம் அனைவரும் தமிழ் எனும் அன்னையின் பிள்ளைகள். நம் தமிழ் வளர்ச்சிக்கு இல்லையே எல்லைகள். தமிழ் மொழியின் சிறப்பினை பாரடி கண்ணே, தரணியில் பிற மொழிகள் எல்லாம் இதன் பின்னே. வாழ்க தமிழ், ஓங்குக அதன் புகழ் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நாமக்கல் கொங்கு மெட்ரிக் கீரம்பூர் மாணவன் சிங்கத்தமிழன் ரிஷ்வந்த்.